வணக்கம், Tirupur Homes YouTube சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே கட்டிக்கிற ஒரு வீடை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா 30க்கு 40 அப்படிங்கிற சைஸில் உங்களுக்கு இந்த வீட்டோட அகலம் நீளம் கொடுத்துருக்குறாங்க. வெளியில் உங்களுக்கு போர்ட்டிகோ பார்த்திங்கன்னா ஒரு 7 சீட்டர் கார் நிறுத்துகிற அளவுக்கு கூட தாராளமாக பெரிய போர்ட்டிகோ இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு நிலத்தொட்டி, போர், அது போக வெளியில் இந்தியன் டைப்பில் உங்களுக்கு ஒரு அவுட்டர் டாய்லெட் அப்படிங்கிற ஆப்ஷனில் வந்துடுதுங்க. மாடிப்படிக்கு போகிறதுக்கான படிக்கட்டுலையுமே ஃபுல்லாக உங்களுக்கு டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. வெளியில் உங்களுக்கு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டுங்க. டைல்ஸ் எல்லாமே நல்லா ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் பார்த்திங்கன்னா தேக்கில் உங்களுக்கு நிலக்கதவு கொடுத்துருக்குறாங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா 11க்கு 17ங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. பிளாக் கலரில் கிரானைட் டிசைனில் டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. இது ஃபால் சீலிங் ஒர்க் கூட பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு 2 BHK ஹவுஸுங்க. அதே மாதிரி கிச்சனும் பார்த்தீங்கன்னா 8க்கு 10ங்கிற சைஸில் உங்களுக்கு கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஓரளவுக்கு ஸ்பேசியஸான தாராளமாக இருக்குதுங்க கிச்சன் உங்களுக்கு. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா வித் அட்டாச்சோட 10க்கு 16ங்கிற சைஸ்லேயே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. அட்டாச் வந்துடுங்க. அதே மாதிரி செகண்டரி பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா 8க்கு 16ங்கிற சைஸ்லேயும் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு 2 பெட்ரூம், இரண்டுலேயுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடுதுங்க. 2 bedroom, hall, kitchen, attach bathroom, bore வசதியோடு அந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டும் இருக்குது. உங்களுக்கு பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நல்லா பிராண்டடாக கொடுத்துருக்குறாங்க. டைல்ஸுமே உங்களுக்கு நல்லா லுக்காக கொடுத்துருக்குறாங்க.
இந்த வீடு மொத்தம் 2.75 சென்ட்டுங்க. 30க்கு 40 அப்படிங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது. இந்த வீடு எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் கணக்கம்பாளையம் பிரிவில் இருந்துங்க காளாம்பாளையம் போகக்கூடிய ரோட்டில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. சக்தி விக்னேஸ்வரா ஸ்கூலுக்கு அருகிலேயே அந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட விலை என்னென்னு கேட்டிங்கன்னா 47 லட்ச ரூபாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகஸ்டபுள் தான். கண்டிப்பாக விலை குறைச்சி பேசலாங்க. இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் தெரிகிற நான் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள், இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலில் தெரிகிற நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.